டைனோசர்கள் பற்றிய சுவாரஸ்ய தகவல்களை பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். டைனோசர்கள் இந்த வார்த்தை நம்மளுடைய மனதில் வந்து பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமான உருவங்களையும் நீண்ட கழுத்துக்களையும் கூரிய பற்களையும் கொண்ட உயிரினங்களை நினைவுக்கு வந்து கொண்டு வரும் இல்லையா? அதாவது பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு தான் பூமியில் வாழ்ந்த இந்த அற்புதமான உயிரினங்களை பற்றி நாம் இன்னும் ஆச்சரியத்துடன் தான் பேசுகிறோம். அதாவது சுமார் 230 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு பார்த்திங்கன்னா டைனோசர்கள் பூமியில் தோன்றினது. சுமார் 160 மில்லியன் ஆண்டுகள் பூமியில் வாழ்ந்து கோலாச்சின. இதை வந்து டைனோசர்களின் பொற்காலம் என்று அழைக்கலாம். அதாவது டைனோசர்களின் பல வகைகள் உண்டு. அதாவது பார்த்திங்கன்னா சிலது வந்து தாவர உண்ணிகள், சிலது வந்து பார்த்திங்கன்னா ஊன் உண்ணிகள். அதாவது பார்த்திங்கன்னா டைரனோசொரஸ் ரெக்ஸ் போன்ற பயங்கரமான ஊன் உண்ணிகளும், மற்றது வந்து பார்த்திங்கன்னா பிராக்கியோசொரஸ் போன்ற நீண்ட கழுத்து தாவர உண்ணிகளும் வந்து குறிப்பிடத்தக்கவைன்னு சொல்லலாம். சில டைனோசர்கள் மிக பெரியவையாக இருந்தன. அதாவது அர்ஜென்டோனோசொரஸ் போன்ற டைனோசர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் 100 அடி நீளம் வரை வளர்ந்ததாக கூறப்படுகிறது. அவை இன்றைய யானைகளை விட வந்து பல மடங்கு பெரியவையா.
மற்றது பார்த்தீங்கன்னா சில டைனோசர்களுக்கு இறகுகள் இருந்ததென வந்து சமீபத்திய ஆய்வுகள் வந்து கூறுகிறது.
பறவைகளின் வந்து பரிணாம வளர்ச்சிக்கு வந்து டைனோசர்கள் ஒரு முக்கிய காரணம் என்றும் நம்பப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா டைனோசர்கள் முட்டையிட்டு இனப்பெருக்கம் செய்ததாம். கூடுகள் கட்டி முட்டைகளை வந்து பாதுகாக்கும் பழக்கமும் வந்து அவற்றிடம் வந்து இருந்ததாம். சுமார் 66 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பெரிய விண்கல் பூமியை தாக்கியதால் தான் டைனோசர்கள் அழிந்ததாக கருதப்படுகிறது. இது ஒரு பெரிய பேரழிவாக கூட இருந்தது. டைனோசர்களின் எலும்புகள் மற்றது பிற எச்சங்கள் வந்து புதை படிமங்களாக வந்து நமக்கு கிடைக்கின்றன. இவை வந்து டைனோசர்களை பற்றி வந்து அறிந்து கொள்ள உதவுகிறதுனே சொல்லலாம். டைனோசர்களை பற்றிய திரைப்படங்கள் மிகவும் வந்து பிரபலமானவை. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜுராசிக் பார்க் போன்ற திரைப்படங்கள் வந்து டைனோசர்களை நம்ம வந்து கண்முன்னே கொண்டு வந்திருப்பாங்கன்னே சொல்லலாம். உலகம் முழுவதும் டைனோசர் கண்காட்சிகள் நடத்தப்படுகிறது. இங்கு வந்து டைனோசர்களின் புதை படிமங்களை வந்து பொதுமக்கள் வந்து பார்வைக்கு வைக்கிறார்களாம். டைனோசர்கள் எப்படி வாழ்ந்தன, எப்படி அழிந்தன என்பது இன்னும் வந்து முழுமையாக நமக்கு தெரியவில்லை. தொடர்ந்து ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறதுன்னே சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டைனோசர்களை பற்றி சிறிய தகவல்களை பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.